நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல், யாவர்க்கும் முன்னவன் முன்னின்றால் முடியாத பொருளுதோ. திருச்சிற்றம்பலம். ஈர்த்தம்மை கொண்ட எந்தை பெருமான் அருள் தரும் கோரத்தனாம்பிக்கை அம்மை உடனாகிய அருள்மிகு கைலாயநாத பெருமானின் திருவடித்தாமரையும் அருட்குருநாதரின் திருவடித்தாமரையும் என்னை இந்த செந்நெறியில் ஆற்றுப்படுத்தி வருகின்ற ஆசிரியர் மக்களின் திருவடித்தாமரைகளையும் அடியார் மக்களின் திருவடித்தாமரைகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருமுறை கண்டெடுத்த ராஜராஜ சோழன் எப்படி திருமுறையை கண்டெடுத்தார் என்றால், பொல்லா பிள்ளையாரிடம் அன்போடு வழிபாடு செய்து கொண்டிருந்த நம்பியாண்டார் நம்பிகளிடம் இதுபோல் திருமுறையை கண்டெடுக்க வேண்டும் என்று கூற, அதற்கு நம்பியாண்டார் நம்பிகள் பொல்லா பிள்ளையாரிடம் சென்று விண்ணப்பம் வைத்தார். அந்த விண்ணப்பத்தை ஏற்ற பொல்லா பிள்ளையார் நம்பியாண்டார் நம்பிகளுக்கு திருமுறை எங்கு இருக்கிறது என்று கூறினார். அதை அப்படியே எடுத்து வந்து நம் நம்பியாண்டார் நம்பிகள் ராஜராஜ சோழனிடம் தெரிவிக்க, உடனே ராஜராஜ சோழன் தில்லைக்கு சென்று திருமுறையை கண்டெடுத்தார். எனவே அத்தகைய சிறப்பு மிக்க நம்முடைய நம்பியாண்டார் நம்பிகள் அருளி செய்த திருத்தொண்டு திரு அந்தாதியினை மனனமாக பாடுவதற்கு எல்லாம் வல்ல பெருமான் பெருங்கருணை செய்திருக்கிறார். அதனால் இன்று 11வது பாடல் முதல் 20வது பாடல் வரை எல்லாம் வல்ல பெருமான் திருவடிக்கு பாமாலையாக சூட்டி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். நிலத்தில் திகழ் திரு காளத்தியார் திருநெற்றியில் நலத்தில் பொழி தரு கண்ணில் குருதி கண்டு உள் நடுங்கி வளத்தில் கடுங்கணையால் தன் கண் இடந்து அப்பினான் குளத்தில் சிகழ் சீர் கண்ணப்பனாம் எனும் செய்தவனே கண்ணப்பனாம் என்று கூறுவரே. எம்பிரான் குங்குளிய கலயநாயனா திருவடிகள் போற்றி போற்றி. ஏய்ந்த கயிறு தன் கண்டத்தில் பொட்டி எகிழ் படந்தாள் சாய்ந்த சிவநிலை தாய் என்பார். காதலி தாலி கொடுத்து ஆய்ந்த நெல் குங்குளியம் அனல் புகை கொண்டு காலனை முன் காய்ந்தனர் கிட்ட தென் கடவூரில் கலயனைய. எம்பிரான் மானக்கஞ்சார நாயனா திருவடிகள் போற்றி போற்றி. கலசமுளை கண்ணி காதல் புதல்வி கமழ் குழலை நலசைதவத்தவன் நம் பஞ்சவடிக்கீவை நல்கு எனலும் அலசும் என கருதாது அவள் கூந்தல் அறிந்து அளித்தான். மலைசை மிதில் கஞ்சை மானக்கஞ்சாரன் எனும் வள்ளலே.
எம்பிரான் அரிவாட்டாய நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. வள்ளல் பிரார்க்கு அமுது ஏந்தி வருவோன் புகழும் வெள்ள சடையாய் அமுது செய்யாவிடில் என் தலையை தள்ளத்தகும் என்று வாள் பூட்டிய தடம் கையினன்கான் அல்லல் பழன கணமங்களத்து அறிவாள் தாயனே. எம்பிரான் ஆனாய நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தாயவன் யாவுக்கும் தாய்சடை மேல் தனி தூயவன் பாதம் தொடர்ந்து தொல் சீர்துளையாள் பரவும் வேயவன் மேன்மழ நாட்டு விரி புனல் மங்கள கோன் ஆயவன் ஆனாயன் என்னை உவந்து ஆண்டு அருளினனே. எம்பிரான் நம்பி ஆரூர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்துறை அத்தருக்கு அடிமைப்பட்டேன் இனி அல்லன் எனும் பொருள்துறை ஆவது என்னே என்ன அப்புங்குவளை இருள்துறை நீள்வயல் நாவல் பதிக்கு பிரான் அடைந்தார் மருள் துறை நீக்கி நல்வான் வழி காட்டிட வல்லவனே. எம்பிரான் மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அவன் திரி குண்டு அமன் ஆள்வதிம் மாள்வன் என்று அன்று ஆலவாய் சிவன் திருமேனிக்கு செஞ்சந்தனமாய் செழு முழுங்கை உவந்து ஒளிர் பாறையில் தேய்த்து உவந்து ஒளிர் பாறையில் தேய்த்து உலகு ஆண்ட ஒன்மூர்த்தி தன்னூர் நிவந்த பொன்மாட மதுராபுரி என்னும் நீள்பதியே. முருகநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. பதிகம் திகழ் தரு பஞ்சாக்கரம் பயில் நாவினன் சீர்மதியம் சடையார்க்கு அலர் தொண்டு அணிபவன் யான் மகிழ்ந்து துதியம் கழல் சண்பை நாதற்குத் தோழன் வன்தொண்டன் அம்பொன் அதிகம் பெறும் புகழூர் முருகன் எனும் அந்தணனே. அந்தாள் புனல் தன்னில் அள்ளும் பகலும் நின்று ஆதாரத்தால் உந்தாத அன்பொடு உருத்திரம் சொல்லி கருத்தமைந்த பைந்தார் உருத்திர பசுபதி தன் நல் பதிவயற்கே நைந்தார் திருத்தலையூர் என்பர் இந்நாள் நிலத்தே. நாவார் புகழ் தில்லை அம்பலத்தான் அருள் பெற்று நாளை போவான் அவனாம் புறத்திருத்தொண்டன் பொன்புலைவாய் மூவாயிரவரு கை கூப்ப மூவாயிரவரு கை கூப்ப முனி ஆய அவன் பதிதான் நாவார் புகழ் திரு ஆதனூர் என்பர் இம்மண்டலத்தே. நாவார் புகழ் திரு ஆதனூர் என்பர் இம்மண்டலத்தே. திருச்சிற்றம்பலம்.